ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, கடந்த நாட்களிலே 19ஆம் தேதி, 18ஆம் தேதி, 19ஆம் தேதி இந்த ரெண்டு இடத்திலையும் தேவனாகிய கர்த்தர் தருமபுரி மாவட்டத்திலே இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்திலே கர்த்தர் அடிமையை எடுத்து பயன்படுத்தினார். அந்த கூட்டத்தை நடத்தின ஒவ்வொரு ஊழியர்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். என்னை பராமரித்த அன்பு சகோதரர்களுக்காக, என்னை அழைத்த கோஆர்டினேட்டர் மற்றும் ஊழியர்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். அதுக்கு மறாவது நாள் நேற்று தினத்திலே கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே அனந்தபுரியிலே அருமையான சபையிலே, ஆவிக்குரிய நல்ல ஒரு சபையிலே, பெரிய சபையிலே கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். சபை போதகர் பெஞ்சமின் ஐயா அவர்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். என்னை அழைத்த, என்னை அன்பாக உபசரித்த, என்னை நடத்தின ஒவ்வொருவர்களுக்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. அருமையாய் கர்த்தர் பயன்படுத்தினார். அநேகர்களுக்கு விடுதலை, கட்டுகளை உடைத்தார், விடுதலை கொடுத்தார், சுகத்தை கொடுத்தார். தீர்க்க தரிசனமாக அநேகருடைய வாழ்க்கை குறித்து கர்த்தர் பேசினார். அநேகர் இந்த கூட்டங்களிலே விடுதலை பெற்றிருக்கிறார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா. தேவ சமூகத்துக்குள்ளாய் இந்த நாளிலும் கூட செப்பனியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 3வது அதிகாரம் 17வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கெம்பீரமாய் களி கூறுவார் என்று சொல்லி ஆண்டவர் நம் நடுவில் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர் எப்படிப்பட்டவராம்? வல்லமையுடையவராம், இரட்சகராம், நம் மேல் அன்பாக இருக்கிறவராம், நம்மை சந்தோஷப்படுத்துகிறவராம். நமக்குள்ளாக ஆண்டவர் கூட இருந்து ஆனந்த சத்தத்தோடு கூட மகிழ்ச்சியோடு கூட நம்முடைய வாழ்க்கையை நடத்தக்கூடியவராக இருக்கிறார். என் அன்பு தேவப்பிள்ளை, இன்றைக்கு ஒரு வேளை உன் கூட இருந்தவர்கள் இல்லாமல் போயிருக்கலாம். உன் கூட நான் இருப்பேன்னு சொன்னவர்கள் உன்னை விட்டு போயிருந்திருக்கலாம். எப்பொழுதும் நான் உன் கூட இருப்பேன், எந்த நேரத்திலையும் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொன்னவர்கள் உன்னை விட்டு தூரமாக போயிருக்கலாம், அல்ல உன்னை வெறுத்திருக்கலாம், உன்னை தள்ளி இருக்கலாம், பல விதத்தில் உன்னை தனிமைப்படுத்தி வைத்திருக்கலாம். அல்லது பிசாசின் பிடியின் நிமித்தம், வியாதி நிமித்தம், பொல்லாத கிரிகள் நிமித்தம் நீ தனிமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நீ தனிமையானவன் அல்ல, தனிமையானவள் அல்ல, கர்த்தர் உன் நடுவிலே நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நான் வல்லமுள்ள தேவன், உன்னை ரட்சிக்கிறவர், உன்னை பாதுகாக்கிறவர் என்று சொல்லுகிறார். பயப்பட வேண்டாம். உன் நடுவில் யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, ஒருவேளை தாய் தகப்பனை கூட நீ இழந்து போயிருக்கலாம், உன் பிள்ளையை நீ இழந்து போயிருக்கலாம், கூடவே இருந்தது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இல்லையே என்று சொல்லி அழுது புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, உன் நடுவிலே கர்த்தர் இருக்கிறேன் என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையை, ஊழியக்காரர்களே, ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம், யாருமே இல்லையே, ஜனங்கள் இல்லையே அப்படின்ற கவலையோடு கூட இருக்கலாம். கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் கூட இருந்தால் போதும். உன் ஆராதனையில் அவர் உன் நடுவில் இருந்தால் போதும். கர்த்தர் வல்லமையாய் அநேக அற்புதங்களை செய்ய, அதிசயங்களை செய்ய, உனக்குள்ளாக ஒரு சந்தோஷத்தை கொடுக்க இயேசுவாலை கூடும். ஆகையால் மனுஷர் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பாத, முதலாவது ஆண்டவர் நம்ம கூட இருக்கணும் என்று சொல்லி விரும்பு. என் கூட இயேசுசாமி இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பு. என் அன்பு தேவ பிள்ளையே, மீதியெல்லாம் கர்த்தர் கூட கூட கொடுக்க மாத்திரமல்ல, என் அன்பு தேவ பிள்ளை, அது நிரம்பி வழியத்தக்கதாய் கர்த்தர் கொடுக்க ஆண்டவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆகையால் நம் நடுவிலே இயேசு சுவாமி இருக்கிறார், மத்தியஸ்தராய் இருக்கிறார். ஒரு நாளும் ஒரு காலமும் நாம் விழுந்து விடாதபடிக்கு, தனித்து கூனி குறுகி விடாதபடிக்கு ஆண்டவர் நம் நடுவில் இருந்து கொண்டிருக்கிறார். உன் நடுவில் இருந்து கொண்டிருக்கிறார். பயப்படாதே, பயப்படவே பயப்படாதே. இல்லை தனிமையில் படுத்து கிடக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீ கவலையோடு கண்ணீரோடு இருக்கலாம். கலங்காதே, உன் கூட இயேசுசாமி இருக்கிறார். அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை, அப்படி காக்கிறவராய் இருக்கிறார். ஏன் பயப்பட வேண்டும்? தனிமை ஒரு நாளும் உன்னை, என் அன்பு தேவ பிள்ளையே, உனக்குள்ளாக அது இருந்து உன்னை பலவீனப்படுத்தவே முடியாது. ஏன்னா உன் நடுவிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். பயப்பட வேண்டாம். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, எங்கள் நடுவில் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆமாண்டவரே, இன்றைக்கு தனிமைப்படுத்தப்பட்ட தனிமை நிலைமையில இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நீங்க அவர்களுக்கு நடுவில் இருந்து வல்லமையான காரியத்தை செய்யுங்க. ரட்சிக்கத்தக்கதான ஆண்டவரே ஒரு அற்புதத்தை கர்த்தர், அதிசயங்களை கர்த்தர் இவர்களுக்கு செய்தருளும்படி ஆட்சேபிக்கிறேன் அப்பா. எல்லா விதமான தடைகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். நாளை பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஆட்சேபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, ஊழியங்களுக்காக, சபைகளுக்காக செபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா தனித்து இருக்கிற ஊழியர்களுக்காக ஆண்டவரே, அப்பா சபையில ஆத்மாவே இல்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற ஊழியர்களுக்காக ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்குள்ள வருகிற நீ நடுவாக இருந்து கர்த்தர் அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே, அதிசயங்களை செய்யுங்க, ஜனங்களை ரட்சித்து கொண்டு வாங்கப்பா, விடுதலையோடு கூட நடத்துங்கப்பா. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.